Thakudu Thakudu ஏ Thakudu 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 ஏ Thakudu Thakudu.
நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. சக்கம்மா நல்ல சேதி சொல்ல போற. நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது, காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. சக்கம்மா நல்ல சேதி சொல்லி வாரா. இந்த வீட்டுல அவ குடியிருக்கிற மகாலட்சுமிக்கு நல்ல செய்தி சொல்லணும், நல்ல செய்தி சொல்லணும். உன் வீட்டுல ஒரு பெண் தெய்வம், உன்னை ஈந்த தெய்வத்தாய் இந்த வீட்டுல உனக்கு காவல் தெய்வமா காத்து நிக்கிறாப்பா.
வாயா.
இருபத்தஞ்சு வருஷமா நீ விடாமுயற்சியா திரையில மின்னு மின்னு போராடி இருக்கிறப்பா. திரையில நட்சத்திரமா மின்ற காலம் மிக விரைவில் வரப்போகுது என் சக்கம்மா சொல்றப்பா. இருபத்தி அஞ்சாவது வருடம் உன்னோட செல்வ செழிப்பு இன்னும் மேல போகுதுப்பா. சக்கம்மா சொல்றா, சக்கம்மா சொல்றா. உன் தார மனசுக்கு தார ரெண்டுப்பா, செல்வம் ஒண்ணுதாப்பா.
எல்லாத்தையும் கரெக்டா சொல்றேன்.
அந்த செல்வம் கல்வி செல்வத்தால மேலோங்கி இழந்த செல்வத்தை ஈண்டு கொடுக்கும் செல்வ மகனான கூட பிறந்ததெல்லாம் வெறும் பெண் கிளைகள் தான். ஆனா கூட பிறந்த சகோதரரை நினைத்து உன் சில கூட்டாளிகள் உன் வாழ்வில் முன்னேற்றத்துக்கு உறுதுணையா இருப்பாங்கப்பா.
நிறைய பேர் ஆப்பு வைக்கிறாங்கப்பா.
கலைஞர் அண்ணாமலையாரு எப்போதும் உனக்கு துணை நிற்பாருப்பா.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சக்கம்மா சொல்றா, சக்கம்மா சொல்றா.
இது நல்லது. இவர் குரல் எங்கேயோ கேட்டது மாரி இருக்கு, முகமும் பார்த்தது மாதிரி இருக்கு. சரி, அண்ணாமலையார் நம்ம பழகுனதும் பார்த்தவங்க மாரி உருவத்துல வந்து தான் நமக்கு நல்லது சொல்லணும் இருந்துச்சுன்னா அதே மாரி கூட இருக்கலாம். சொல்றதெல்லாம் உண்மைதான் ஐயா. இந்த அண்ணாமலையாரே உன்னை அனுப்பி வச்ச மாதிரி இருக்கு.
நான் சொன்னதெல்லாம் கரெக்டா நடந்தது, நடக்க போறதா உண்மையை சொல்லிருக்கேன், நீனே ஒத்துக்கிட்டாப்பா. இந்த அண்ணாமலையை பார்க்க தான் போயிட்டு இருக்கிறேன்.
ஆமா.
உன் கையில கிடைச்ச காணிக்கைய அண்ணாமலையை நினைச்சிட்டு கொடுப்பா.
இந்தா
ரொம்ப நன்றிப்பா.
இந்த
போயிட்டு வரேன். அடுத்த முறை வரும்போது இன்னும் உனக்கு நல்ல செய்தியில வரப்பா.
வாங்க வாங்க போயிட்டு.
நேரடியா புகழ்ந்தா இந்த கஞ்ச பேர்கிட்ட பணம் தாங்க முடியாது. அதனால தெய்வத்தை சொல்லி ஏமாத்தி வாங்கினா பணத்தை கொடுத்துருவான். நான் ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் தான். இந்த ஒரு மீசைக்கும் பருவுக்குமே அடையாளம் தெரியல. இந்த மாசம் வாங்கின அந்த பணத்துக்கு வட்டிக்கு இந்த பணத்தை கொடுத்துடலாம். அடுத்த மாசம்லாம் இதே போல வேஷத்தை போட்டு அவன்கிட்டே வசூல் பண்ணி இந்த வட்டியை அசலையும் அவன்கிட்டே கணக்கை தீர்த்துடலாம்.
One month later.
நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. இந்த வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி நல்ல செய்தி வாரா. ஜக்கம்மா சொல்லுறா, ஜக்கம்மா சொல்லுறா. நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. இந்த வீட்டுக்கார தலைவனுக்கு மன கஷ்டமும் பண கஷ்டமும் இருக்குது. நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது. நீ எதிர்பார்த்த காரியம் ஒண்ணு, தேங்கிற லோன காரியமோ கடன் கொடுத்த இடத்துல கேட்டது நடக்க போகுது, நடக்க போகுது. அந்த அண்ணாமலையரை மீண்டும் நம்ம வீட்டுக்கு அனுப்பிவிட்டாருப்பா. அதுக்கு ஒரு காணிக்கையா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு அந்த அண்ணாமலையை மீண்டும் வேண்டிக்கிட்டீங்கன்னா நீ நினைச்ச காரியம் நடக்கும், நினைச்ச காரியம் கைகூடி வரும், கேட்ட இடத்துல கைகூடி வரும், கிடைக்கும்பா. உன் கஷ்ட காலமெல்லாம் நீங்கி உன் செல்வ செழிப்பு இதை விட இன்னும் மேலங்கோப்பா.
மாதம் வந்தப்ப என் குடும்ப கதையெல்லாம் சொன்னேன். அதான் கரெக்டு தான்.
என்ன நடந்தது சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா நடக்க போகுதுன்னு சொன்ன பத்தியா, ஒண்ணுமே நடக்கல கோவிந்தா. சரி, வந்தது வந்துட்ட, உனக்கு காணிக்கை எடுத்துட்டு வரேன் இரு.
கோவிந்தான்னு சொல்றாரு, ஒருவேளை ஏழுமலையான சொல்லுவாரோ, இல்ல நம்ம பேரை கண்டுபிடிச்சி கரெக்டா இதை சொல்றாரோ? காணிக்க எடுக்க போயிருக்காரு. இந்த மாதமும் வட்டி பணம் கொடுக்கணும். வரட்டும் பாப்போம்.
இருக்குடா மௌனம் இன்னைக்கு உனக்கு இருக்கு. ஏமாத்திட்டு இருக்கியா? இந்த வைக்கிறேன் உனக்கு வேட்டு. வாசப்படியா இருக்கு, இப்படி வாங்க.
நிறைய கொடுப்பாரோ?
போன மாதம் வந்த என் வீட்டு வரலாறு என் வரலாறுலாம் சொன்னேன். இந்த மாதம் நான் உன் வரலாற சொல்றேன். உங்க அப்பா பேரு வடிவேலு, உங்க அம்மா பேரு வள்ளியம்மை, உன் பேரு கோவிந்து, உன் மனைவி பேரு கோமதி. சரியா? ஏண்டா பக்கத்து வீட்டுக்காரன் நீ, என்னை நீ ஏமாத்தினா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? வாங்க வாங்க தர்றேன். உங்களுக்கு நிறைய தரணும்னு நினைச்ச ஆசையா தான் உள்ள கூப்பிட்டுருக்கேன். பச்சை மிளகா வேகுடா மனுஷா.
எரியுதே எரியுதே அண்ணா விடுங்க அண்ணா விடுங்க அண்ணா எரியுதே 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 எரியுதே.
நான் நான் விட்டுட்டேன். நான் ஏய் நான் விட்டுட்டேன். நான் என்ன சொல்றேன்னா, இந்த மிளகா தேய்ச்சதுக்கு எரியுதுங்கிறீங்க. போன மாதம் என்கிட்ட ஏமாத்தி ஐநூறு ரூபா வாங்கிட்டு போனியே, எனக்கு எவ்வளவு மனசு எரிஞ்சிருக்கும். இதே தொழிலா இப்ப ஆரம்பிச்சிட்டியா நீ? நான் எதை வேணாலும் மன்னிச்சிருவேன். ஆனா என்கிட்ட வாங்கிட்டு போன ஐநூறு ரூபாய அந்த சீரியல் மாறாமே ரிட்டர்ன் என்கிட்ட அந்த கொடுத்த பத்தியா? அப்பவே நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல ஏன் எனக்கு இந்த குரல் கேட்ட மாரி இருக்கே, முகம் பார்த்த மாரி இருக்கேன்னு போன தடவை நீ இருக்கும்போதே சொன்ன பத்தியா? அதெல்லாம் உனக்கு கவனிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா நீ பணத்தின் தண்ணியில இருந்த. நான் கொடுத்த பணத்தையே என்னட்டு ரிட்டர்ன் கொண்டாந்து கொடுத்த பாரு. ஆடாடாடா, என்ன சாமர்த்தியம். நான் என்ன சொல்றேன்னா, நான் கொடுத்த அந்த ஐநூறும் நீ தர வேண்டிய வட்டி பணம் அசல் எல்லாம் மரியாதை கொண்டாந்து கொடுக்குற. இல்லைன்னு வச்சுக்கேன், இது பத்தாத்து ராஜா உனக்கு. மிளகா பொடி நிறைய இருக்கு, டப்பா நிறைய போட்டுன்னு வச்சுக்கேன், ரெண்டு கண்ணும் போயிரும் மூஞ்சும். புரியுதா? தொடர்ந்து ஏமாத்த நிப்பாட்டிக்கிற, புரியுதா? வர்றப்போ எனக்கு என் பணம் அந்த இதெல்லாம் கொண்டு வா, ஓடு. இது ஒரு பொழப்பு வந்துருக்கு, ஓடு.
யாரு யாரும் ஏமாத்த நினைக்காதீங்க. ஏமாத்த நினைச்சோம்னா இதான் தண்டனை.